பெயர் குறிப்பிட்டு சொல்லப்படுற நபின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அப்புறம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் என்ற இறை தூதர் அவர்கள் வந்து இருந்தார்கள் என்பதற்கும் அவர்களை பற்றி குர்ஆன்ல நிறைய சொல்லப்படுற 2-3 பேர்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் அதிகம் அதிகமான இடங்கள்ல அதிகம் அதிகமான விவரங்களை சொல்றான். அவங்களுடைய வரலாறை தெரிந்து கொள்வதற்கு குர்ஆனே போதுங்கிற அளவுக்கு, வேற எந்த ஒரு கிஸ்ஸாவை நாட தேவையில்லைங்கிற அளவுக்கு அவர்களை பத்தின பல விவரங்கள் வந்து குர்ஆன்ல இருக்கிறது. ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி தான் முதல்ல ப்ரூவ் பண்ணணும்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபிக்கு ஆதாரம் இருக்கிறது, இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் நபிங்கிறதுக்கு ஆதாரம் சொல்லியாச்சு உங்களுக்கு 19:56 இருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபிதானா அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நபிதானா என்பதை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி தான். நபிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா 4:173 அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னா அவ்ஹைனா இலைக்க, உமக்கு நாம் தூது செய்து அறிவிக்கிறோம். கமா அவ்ஹைனா இலா நூஹின், நூஹுக்கு நாம் அறிவித்தது தூது செய்து அறிவித்தது போலவே உமக்கு அறிவிக்கிறோம். நூஹுக்கு எப்படி தூது செய்து அறிவித்தோமோ அப்படி உமக்கும் அறிவிக்கிறோம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான். அப்ப அல்லாஹ் வந்து நூஹ் நபிக்கு தூது செய்து அறிவித்தான் என்று சொல்வதே போதுமானதா இருக்கு. தூது செய்து அறிவிச்சா தூதர் தானே. எப்போ வஹி அல்லாஹ் அறிவிச்சு விடுகிறானோ, தூது செய்து அறிவித்து விடுகிறானோ அவர் தூதர் என்பது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது போக இலா நூஹின் ஒன் நபியீன மின் பஅதிஹி, அவருக்கு பிந்தி வந்த நபிமார்களுக்கு எப்படி அறிவித்தோமோ, நூஹுக்கு எப்படி அறிவித்தோமோ, அவருக்கு பிந்தி வந்த நபிமார்களுக்கு எப்படி அறிவித்தோமோ அது போலத்தான் உமக்கு அறிவித்தோம். வ அவ்ஹைனா இலா இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக் வ யாக்கூப வ அஸ்பாத் வ ஈசா வ அய்யூப, அந்த வரிசை அப்படித்தான் வருது. அய்யூப யூனுஸ வ ஹாரூன வ சுலைமான், இவர்களுக்கு அறிவித்தது போலவே உமக்கும் அறிவித்தோம் என்று பட்டியல் போட்டு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்ன செய்யறான், நூஹ் நபி அவர்களை சொல்லி காட்டுறதுனால அவங்க இறைவனுடைய தூதர் தான் என்பதுல வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அவங்க இறை தூதர் தான். இதே மாதிரி அவங்க இறை தூதர் தான் என்பதற்கான இன்னொரு சான்று என்னன்னு கேட்டா 57வது அத்தியாயத்துல 26வது வசனத்துல சொல்றான், வலகத் அர்சல்னா நூஹன், நூஹை தூதராக நாம் அனுப்பினோம். இப்ராஹீமையும் தூதராக அனுப்பினோம். அர்சலோட தூதராக அனுப்புறது, தூதராக அனுப்பினோம் என்று, ரசூலா அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்ற காரணத்தினால 57:26 நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி தான், ரசூல் தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான். அது கன்ஃபார்ம். அப்படி ஒரு இறை தூதர் இருந்தாங்க என்பது கன்ஃபார்மான விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து நூஹ் நபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போலவே ஒரு தனிச்சிறப்பு அவங்களுக்கு இருக்கிறது. வேற எந்த நபிக்கும் இல்லாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறோமே, அந்த மாதிரியான ஒரு சிறப்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கிறது. அது என்ன சிறப்புன்னு கேட்டா, அவங்க வந்து உலக நபி.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தியும் சரி பிந்தியும் சரி ஒவ்வொரு சமுதாயத்துக்கு தான் ஒரு நபி வருவார், ஒரு குலத்துக்கு ஒரு நபி வருவார், ஒரு மொழிக்கு நபி வருவார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படி அனுப்புறான்னு கேட்டா உலகம் முழுவதும் நபி. அதுல கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிச்சு வந்துடுறாங்க. உலகம் முழுவதும் நபினா மௌத்துக்கு பிறகு நபியா இருக்கிறாங்க அவங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர் காலத்தோட முடிஞ்சு போயிருது. அந்த வகையில் அவர் வேறுபட்டாலும் கூட அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் இருந்த ஊருக்கு மட்டும் நபி இல்லை, உலகத்துக்கெல்லாம் அவரை வந்து இறைவன் வந்து தூதராக அனுப்புகிறான். அப்ப உலகம் அந்த அளவுக்கு குறைஞ்சதா இருக்கும். உலகம்ங்கிற மக்கள் தொகை பெருகாம ஏன்னாட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவருக்கும் வந்து அதாவது இவருக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மத்தியில உள்ள அந்த இது இருக்குல்ல தலைமுறை இடைவெளி, தலைமுறை இடைவெளி எவ்வளவுன்னு கேட்டா 10 தலைமுறைங்கிறாங்க. யார் சொல்றான்னு கேட்டா இது வந்து இப்னு ஹிப்பான்ல ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, கம் கம் கான பைனஹு பைன நூஹின், நூஹுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இடையில எவ்வளவு கால இடைவெளி? நூஹை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு நபி தோழர் கேட்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளவு இடைவெளின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஷ்ரத்து குரூனின், 10 தலைமுறை. 10 தலைமுறை தான். 10 தலைமுறைங்கிறது வேணா வருஷத்தை உங்களுக்கு கணக்கு பண்ண இயலாது. ஏன்னா 1000 வருஷம் அந்த மாதிரி அந்த காலத்துல வாழ்நாள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. 10,000 வருஷம் வச்சுக்கலாம், அதிகபட்சம் போனா எவ்வளவு வச்சுக்கலாம், 10,000 வருஷம் வச்சுக்கலாம். நம்மள மாதிரி 100 வருஷம் கொடுக்கப்பட்டிருந்தா 1000 வருஷமா இருக்கலாம். ஆக வந்து பெரிய லட்சக்கணக்கான வருஷங்கள்லாம் இல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப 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 முந்தி வந்துடுறாங்க, லட்சோப லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்துடுறாங்க. அப்ப குறைவாத மக்கள் இருந்திருப்பாங்க. அதனால உலகத்திற்கெல்லாம் அவர்கள் வந்து தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பது முதல் விஷயத்தை வழங்கிக்கணும். இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா சஹீஹுல் புகாரியில மறுமை நாள்ல எல்லாரும், ஏற்கனவே இந்த ஹதீஸ் கூட சொல்லி இருக்கிறோம், மறுமை நாள்ல எல்லாரும் போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து போவாங்க, நீங்க எல்லாட்டும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவர் வந்து நானே பாவம் செஞ்சு விட்டப்பா, நான் எப்படி பண்றது அப்படின்னு அவர் மறுத்துருவாரு. அப்புறமேல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல போய் என்ன சொல்லுவாங்க, அது வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல போய் என்ன சொல்லுவாங்கன்னா, யா நூஹு, நூஹ் அவர்களே, அந்த அவ்வளவு ருசுலி இலா அகலில் அர்லி, பூமியில் உள்ளவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் முதல் தூதர், பூமியில் உள்ளவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் முதல் தூதர் அனுப்பப்பட்டீங்க, பூமியில் உள்ளவங்களுக்கெல்லாம் சேர்த்து மொத்தத்துக்கு தூதர் அனுப்பப்பட்டீங்க, நீங்க கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல மக்கள் கேட்பாங்கன்னு வருது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தப்புன்னா நான் அப்படிலாம் இல்லையேன்னு சொல்லியிருக்கணும்ல, அவர் மறுக்காம இருக்கிறார். அப்ப இதை மறுக்கல, நான் சொல்ல மாட்டேன், நான் அல்லாஹ் கடும் கோபத்தில் இருக்கிறான், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு தவிர நான் உலக தூதர்லாம் கிடையாது, என்னப்ப தப்பா சொல்றீங்கன்னு அவர் சொல்லல. அதனால அவர் அங்கீகரித்துக் கொள்கிற காரணத்தினால அவர் உலக தூதர் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இது சஹீஹுல் புகாரியில 3092வது ஹதீஸாகவும் 4343வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து உலகத்துக்கெல்லாம் நபியா அனுப்பப்பட்டாங்க என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்கிறது. ஹதீஸ் மாத்திரம் ஆதாரம் இல்ல, குர்ஆன்ல கூட ஆதாரம் இருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக மக்களுக்கெல்லாம் தூதராக இருந்தாங்க என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, 17வது அத்தியாயத்துல 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், துர்ரியத்த மன் ஹமல்னா மானூஹின் இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நம்மள மனித குலத்தை எல்லாம் அல்லாஹ் அழைச்சு சொல்றான், துர்ரியத்த மன் ஹமல்னா மானூஹின், நூஹோடு கப்பலிலே நாம் யாரை ஏற்றினோமோ அவர்களுடைய வழித்தோன்றல்களே அப்படின்னு நம்மளை கூப்பிடுறான். நூஹோட கப்பல்ல இருந்தாங்க பாருங்க, அவங்களுடைய வழித்தோன்றல்கள் யாரை கூப்பிடுறான்? உங்களை கூப்பிடுறான், சஹாபாக்களை கூப்பிடுறான், உலக மாந்திரையெல்லாம் அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நோக்கி அல்லாஹ் சொல்றான், நூஹோடு கப்பலில் இருந்தாங்களே அவங்க வழியா தான் நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, உலகம் பூரா அழிக்கப்பட்டு போச்சு, அவங்க வழியா தான் நீங்க 50 பேர் வந்திருக்கீங்க, யாரும் வேற ஆள்கிட்ட வழியா வந்தது கிடையாது, அவர் மட்டும் தான் மிஞ்சினார் உலகத்துல. அப்ப உலகத்துக்குள்ள அனுப்பப்பட்டா தான் உலகமெல்லாம் அழிக்கப்படணும். இவர் ஒரு கூட்டத்துக்கு அனுப்பப்பட்டு மொத்த உலகத்தையும் அழிக்க முடியாது. இவர் ஒரு கூட்டத்துக்கு அனுப்பப்பட்டார்னா அந்த கூட்ட மக்கள் திருந்தல் என்று சொன்னா அவர்களை மட்டும்தான் அழிச்சிருப்பானே தவிர வேற வேற பகுதிகளை மக்களை வாழ வச்சிருப்பான். எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவர் வழியா தான் பெருகிறீங்கிறான். எல்லாம் டோட்டல் க்ளோஸ். மறுபடி மனிதன் இனம் எங்க இருந்து வருதுன்னா அவரிடமிருந்து தான் வருகிறது. அதனால அவர் அபுல் பஷர் சானிம்பாங்க, மனித குலத்தின் இரண்டாவது தந்தை. டோட்டல் மனித குலத்துக்கு வந்து இரண்டாவது தந்தை என்று கூட அவருக்கு என்ன இருக்குது, பேர் இருக்கிறது. இந்த பேர் குரானை ஒட்டி உள்ள ஆதாரப்பூர்வமான நல்ல பேர் தான். அப்ப அவர் உலகத்துக்கெல்லாம் நபியாக இருந்தார் என்பதற்கு சான்று இருக்கிறது. அதுக்கு அடுத்தது அவர் செய்த பிரச்சாரம் இருக்குல்ல, அதை வந்து அல்லாஹ் பல இடங்கள்ல அவர் என்னென்னலாம் சொன்னார் என்பதை வைத்து அவருடைய கால சூழ்நிலை வழங்கிக்கலாம், அவர் என்னென்ன மாதிரி எதிர்ப்புகளை கண்டார்னு விளங்கிக்கலாம், அவருடைய தைரியத்தை வழங்கிக் கொள்ளலாம், அவருடைய பட்ட கஷ்டத்தை வழங்கிக் கொள்ளலாம், அவருக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றியை வழங்கிக் கொள்ளலாம். அவருடைய அறிவுரைகள் பூரா அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அந்த அறிவுரைகளை பூரா வரிசையா அர்த்தம் செஞ்சாலே போதும் உங்களுக்கு விளங்கிக்கிறோம். ஒவ்வொரு இடத்தையா சொல்லி காட்டுறான். அதாவது 7வது அத்தியாயம் 60, 61 இந்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, காலல் மலவு மின் கௌமிஹி, அவர் சமுதாயத்தில் உள்ள பிரமுகர்கள் சொன்னார்கள், நூஹ் நபியுடைய சமுதாயத்தில் உள்ள பிரமுகர்கள் சொன்னார்கள், இன்னால நராக்க ஃபீ லலாலி முபீன், நூஹே நீ வந்து பயங்கர வழிகேட்டில் இருக்கிற. ஓ சொல்றா நபியை பார்த்து, இவங்க வழிகேட்டில் இருக்கிறவங்க தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாய், அப்படித்தான் நாங்கள் உன்னை கருதுகிறோம். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இல்ல யா கௌமி லைஸ பி லலாலா, என்னிடத்துல எந்த ஒரு வழிகேடும் இல்லை, உலாக்கின்னி ரசூலும் ரப்புல் ஆலமீன், நான் ரப்புல் ஆலமீனுடைய ரசூலாக வந்திருக்கிறேன்ப்பா, என்ற வழிகேடெல்லாம் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதரா வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார்னு வருகிறது. அதே மாதிரி 10வது அத்தியாயம் 71வது வசனத்தில் இருக்கிறது, ஒத்துலு அலைஹிம் நபா நூஹின், நூஹுடைய வரலாற்றை முகமதே நபியே அவர்களுக்கு கூறுங்கள். என்ன வரலாறு? இது காலலி கௌமிஹி, அவர் தனது சமுதாயத்தில் போய் சொன்னார். என்ன சொன்னார்? யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, இன்கான கபுர அலைக்கும் மகாமி ஓ ததுக்கீரி பி ஆயாத்தில்லாஹி, நான் உங்களிடையே வசிப்பதும் உங்களுக்கு அல்லாஹ்வின் வசனங்களை கொண்டு அறிவுரை சொல்வதும் உங்களுக்கு பாரமாக இருந்தால், சுமையாக இருந்தால், ஃபஅலல்லாஹி தவக்கல்து, நான் அல்லாஹ்வின் மீது மட்டுமே சார்ந்து விட்டேன். ஃபஅஜ்மிஉ அம்ரக்கும், நீங்கள் உங்கள் திட்டங்களை ஒருமுகப்படுத்துங்கள், சுரக்காக்கும், உங்களுடைய தெய்வங்களை எல்லாம் துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள். சும்மலாயக்கும் அம்ருக்கும் அலைக்கும் முகம்மத்தன், உங்களுடைய திட்டத்தை நீங்கள் மறைமுகமாக வைத்துக் கொள்ள தேவையில்லை. சும்மக்குழு இளைய, எனக்கு எதிராக தீர்ப்பளித்துக் கொள்ளுங்கள். ஒலா துன்லிரூன், எனக்கு எந்த அவகாசமும் தராதீர்கள். போல்டா சொல்றாரு. இந்த பாரு, நான் இருக்கிற உனக்கு கஷ்டம் நினைச்சேன்னா, நான் அல்லாஹ்வுடைய வசனங்களை கொண்டு அறிவுரை சொல்றது உனக்கு கஷ்டமா இருந்தால் அதுக்காக நீ மாத்திக்கிறவன் நினைக்காத. எல்லாம் சேரு, எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணு, டிக்ளேர் பண்ணு, ஒளிவு மறைவு வேணாம், ஓப்பனா சொல்லு, ஓடி ஒளிய மாட்டேன், இத்தனை அந்ததி கொல்ல போறேன்னு சொல்றியா சொல்லு, ஓடி ஒளிய நான் தயாரா இல்லை, எனக்கு டைமே தராத, முடிஞ்சே பாத்துக்க என்று தைரியமாக அவர் என்ன செய்யறாரு, முழங்கினார் என்று சொல்வதில் இருந்த கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் இத்தனைக்கும் வந்து என்னன்னு கேட்ட பேக்ரவுண்ட் இல்லாத ஆளு, அவரை யார் ஏத்துக்கிட்டான்னு பின்னாடி வருது பாருங்க. இந்த பேக்ரவுண்ட்ல ஒரு ஆளுக்கு இப்படி சொல்ல முடியாது, ஏன்றதை பாத்துக்கடா, என்ன முடிவு செஞ்சுக்க அப்படிங்கிற அளவுக்கு துணிவாக முழங்கினார் என்று 10வது அத்தியாயத்துல 71வது வசனத்தில் காணுகிறோம். அதே மாதிரி 11வது அத்தியாயத்துல 27 முதல் 32 வரை அவருடைய அறிவுரைகள் எல்லாம் சொல்லி காட்டுறான். ஹூதுங்கிற அத்தியாயத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, காலல் மலவுள்ளதீன கஃபரூ மின் கௌமிஹி, அவரது சமுதாயத்தின் பிரமுகர்கள் வந்து சொன்னார்கள், மானராக்க இல்லாம சிரம சொல்லனா, எங்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் உம்மை பார்க்கிறோம். ரசூலு, எங்களை மாதிரி ஒரு மனிதராகத்தான் உம்மை பார்க்கிறோம். மேலும் உமானரா கத்தபாக்க இல்லல்லதீனஹும் அராதினுனா பாதியர் ரை, அறிவு குறைந்த இழிந்தவர்கள் தான் உம்மை பின்பற்றுகிறார்கள். உனக்கு பின்னாடி யார் நிற்கிறார்? எங்களை மாதிரி பணக்காரன் உண்டா? எங்களை மாதிரி செல்வாக்குள்ளவர்கள் உண்டா? உனக்கு பின்னாடி நிற்கிறவர்கள் யாரு? இழிந்தவர்களும் கேவலமானவர்களும் அறிவு குறைந்தவர்களும் தான் இருக்கிறாங்க. இதுல உங்க லட்சணம் தெரியலையா அப்படின்னு சொன்னார்களாம். ஒமானரா லக்கும் அலைனா மின் ஃபல்லின், எங்களை விட உங்களுக்கு என்னையா சிறப்பு இருக்குது? எந்த சிறப்பும் இல்லை. எங்கள்கிட்ட பணம் இருக்கு, காசு இருக்கு, வசதி இருக்கிறது. உன்னிடத்திலையும் ஒண்ணும் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிறார்கள் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுமில்லாத வெத்து வேட்டு அப்படின்னு சொன்னார்கள். பல் நலுன்னுக்கும் காதிபீன், உங்களை பொய்யர்களாகத்தான் கருதுகிறோம் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தை வந்து அவங்க வந்து அந்த சமுதாய பிரமுகர்கள் சொல்றாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? யா கௌமி, என் சமுதாயமே, அரைத்தும் இன் குன்து அலா பையினத்தின் ரப்பி, என் இறைவனிடமிருந்து ஒரு சான்றோடு நான் வந்திருக்கும் பொழுது, வ ஆத்தானி ரஹமத்தம் மின் இந்திஹி, அவன் தனது அருளால் தன் புறத்திலிருந்து அருளை எனக்கு வழங்கி இருக்கும் பொழுது, அமியத் அலைக்கும், அது வந்து உங்களுக்கு தெரியாமல் போய்விடுமையானால், நுல்சிமுக்கும் முகா அன்தும் லஹா காரிகும், நீங்கள் விரும்பாமல் இருக்கும்போது நாங்க என்ன உங்களை கட்டாயமா படுத்துறோம், பிரச்சாரம் தானே பண்றோம். அல்லாஹ் எனக்கு ஒரு அறிவுரையை தந்திருக்கிறான், அருளை தந்திருக்கிறான், உனக்கு பிடிக்கலங்கிறதுனால நான் உன்னை வற்புறுத்தவா செய்யறேன், பிரச்சாரம் தானே பண்றேன், எடுத்தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அது மாத்திரம் அவர் சொல்லல, ஒயா கௌமி, என் சமுதாயமே, லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா, இதற்காக உங்களிடத்துல எந்த கூலியாச்சும் கேட்கிறேனா?
என்ன வந்து கத்துறேன், எதுக்குடா கத்துறேன், என்னடா உங்கள்ட்ட கேட்டேன், இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு 950 வருஷம் கத்துறேன், என்ன கேட்டேன் உங்கள்ட்ட? லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலன், எந்த செல்வத்தையும் உங்களிடத்துல பணம் கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், என்னுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்றும் அழுத்தமாக சொன்னார். மேலும் என்ன செஞ்சாரு, அவங்க வந்து கேட்கிறாங்க, இவங்க எல்லாம் விரட்டி விட்டுரு, யார, இந்த இழிந்தவர்கள் தானே இருக்கிறாங்க, அற்பமானவர்கள், இவங்களை விரட்டி அடின்னு கேட்டாங்களாம். அதுக்கு பதில் சொல்றாரு, ஒமா அனபி தாரிதில்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட இந்த மக்களை நான் விரட்டி அடிக்க மாட்டேன். நீ பணக்காரன் வர்றங்கிறதுக்காக வேண்டி, செல்வாக்கு மிக்கவர்கள் வர்றீங்கிறதுக்காக வேண்டி இவங்களை விரட்டி அடிக்க மாட்டேன். இன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம், அவர்கள் தம் இறைவனை அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள், நான் விரட்ட மாட்டேன். வலாக்கின்னி அராக்கும் கௌமன் தஜிகலூன், உங்களை மூட கூட்டமாக அவர் தைரியமாக போட்டு அடிக்கிறார், நீங்கள் ஜாகில் மட கூட்டமாக உங்களை பார்க்கிறேன், விளங்காத கூட்டமாக உங்களை காண்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் கேட்கிறார், யா கௌமி, என் சமுதாயமே, மை யன்சுருனி மினல்லாஹியின் தரத்துகும், இவர்களை நான் விரட்டி அடிக்க சொல்றீங்களே, இந்த அற்பமானவர்களை விரட்டி அடித்து விட்டால் எனக்கு அல்லாட்டிருந்து உதவுறவன் யாரு? அல்லாஹ் என்னைய பிடிச்சி சாத்திடுவானே, இவர்களை வந்து உனக்காக விரட்டி விட சொல்ற தாழ்ந்தவர்கள் சொல்லிட்டு இவர்களை விரட்டி அடித்து விட்டால் என்னைய கூட அல்லாஹ் காப்பாற்ற முடியாது, என்னை அல்லாஹ் தண்டிச்சிருவான், எனக்கு யார் உதவ முடியும், நான் விரட்ட மாட்டேன். அவளா ததக்குறோம், இதை கூட சிந்திக்க மாட்டீங்களா, இது கூட விளங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஒலா அக்கூலுக்கும் இந்தி ஹசாயின் உல்லா, அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன என்றும் நான் உங்களிடத்தில் சொல்லவில்லை. ஒலா அலமுல் கைப, மறைவானதை நான் அறியவே மாட்டேன். ஒலா அக்கூல் இன்னி மலக்குன், நான் ஒரு வானவர் என்றும் உங்களிடத்தில் சொல்லவில்லை. ஒலா அக்கூலுல் இல்லதீன தஸ்தரிய அயுனுக்கும் லயூத்தியஹுமுல்லாஹு ஹைரா, உங்களுடைய கண்களுக்கு யார் மட்டமாக தென்படுகிறார்களோ இந்த அப்பாவி மக்கள், இவர்களுக்கு அல்லாஹ் ஒரு செல்வத்தையும் நன்மையும் வழங்க மாட்டான் என்றும் நான் சொல்ல மாட்டேன். அல்லாஹ் நாடுதான் உன் இடத்துல அவனதுக்கு வச்சிருவான், ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்லாஹு ஆலம் பிமா அப்சிஹும் பிமா பி அம்புசிஹும், அவர்கள் உள்ளங்களில் உள்ளது அல்லாஹ் தெரிவான், ஓஞ்சல கேட்டு நான் மிரட்ட மாட்டேன். இன்னி இதன் லமினல் வாலிமீன், அப்ப நாங்க அநியாயக்காரனாயிருவேன் அப்படிங்கிறாரு. உடனே அவங்க சொல்றாங்க, காலு யா நூஹு, நூஹே கது ஜாதல்தனா, எங்களோடு பயங்கரமா விவாதம் பண்ணுகிறாய், அக்சர்த ஜிதாலனா, அதிகமாக விவாதம் செய்து விட்டாய், ஃபஅத்தினா பிமா தஐதுனா இன் குன்த மின சாதிகீன், நீ உண்மையாளராக இருந்தா நீ பயங்காட்டுறீல, அதை கொண்டு வாப்போம். அல்லாஹ் அல்லா இருக்காங்கிறீங்களா, தண்டிப்பாங்கிறீங்களா, அதை கொண்டு வா பார்ப்போம், சேலஞ்ச் பண்ணுவோமா, அழிவை கொண்டு வா, அதாபை கொண்டு வா, வேதனை கொண்டு வா, தண்டனை கொண்டு பார்ப்போம் என்று சவால் விட்டார்கள் என்று 11வது அத்தியாயம் 27ல இருந்து 32 வரைக்கும் அவருடைய அறிவுரை அவருடைய தைரியம் வழங்குது. முதல்ல நபிமார்களை அப்பாவிகள் தான், பாமரர்கள் தான், சாதாரண மக்கள் தான் பின்பற்றுவார்கள் என்ற உண்மை விளங்குது. எல்லா காலகட்டங்களையுமே இந்த பாமரர்களை விரட்டி அடிக்க சொல்லி தான் கேட்டிருக்கிறாங்க என்று விளங்குது.
தான் கேட்டாங்க, இந்த பாமரர்களை விரட்டி விட நாங்க வந்துடுறோம், சமமாக்க கூடாது. எல்லா நபிமார்களும் எதிர்க்கப்பட்டதுக்குமே அந்த ஆணவம் தான் காரணமா இருந்திருக்கிறது. நாங்க உசந்தவன், இவன் தாழ்ந்தவன், அதுக்கு விலை போகல நபிமார்கள் என்பது விளங்குகிறது. அதே மாதிரி இவர் என்கிட்ட அல்லாஹ் இறைத்தன்மை இருப்பதாக ஒரு நபியும் ஆர்குமெண்ட் பண்ணல. அது சான்று இருக்கு. என்ற ஹஜானா இல்லப்பா, நான் மலக்கு இல்லப்பா, மறைவான எனக்கு தெரியாதுப்பா என்றெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை என்று மனிதராக தம்மை அறிமுகப்படுத்திய தெரியுது. இது எல்லாத்துக்கும் மேல சரியான பாதையில் இருப்பவர்கள் விவாதம் செய்யணும். அங்கே சொல்றாங்கல்ல, எம்மிடத்தில் விவாதம் செய்து விட்டீர், அதிகமாக விவாதம் செய்து விட்டீர்னு சொல்ற அளவுக்கு என்ன செஞ்சிருக்காரு, ஆர்குமெண்ட் எடுத்து வைத்து விவாதம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதும் நூஹ் நபியுடைய இந்த அறிவுரைகளும் தெரிகிறது. இன்னும் நூஹ் நபியுடைய அறிவுரை, ஒவ்வொரு அறிவுரையும் அப்படி நெத்தில் அடிச்ச மாதிரி அறிவுரை, நமக்கு தேவையான அறிவுரை, இதயத்தை தைக்கிற மாதிரி அறிவுரை. அவருடைய எஞ்சிய அறிவுரைகளையும் அறிவுரைக்கு பிறகு அவரை இறைவன் காப்பாற்றியது, காப்பாற்றிய பிறகு நடந்த நிகழ்வுகளையும் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்துக்கு நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு